ஏ சீனு, ஃபோன் கொடு.
அது ஃபோன் இருக்கு, ஆனால் பேச முடியாது, ரீசார்ஜ் பண்ணல.
அட இவன் ஒரு பிசினாரு. இருப்பா, ஏன் போன தரேன் பேசுப்பா.
ஓகே தேங்க்ஸ்ண்ணே. இதுக்கு சேர்த்து திராமா வாங்கிக்கங்க.
OS.
Hello Dharmarajan sir.
என்னண்ணே ட்ரீட்மெண்ட் போதுமா இல்லை இன்னும் கொஞ்சம் கொடுக்க சொல்லுவோமா?
என்னடா நடக்குதுங்க? ஒருத்தன் கூட ஃபோன் எடுக்க மாட்டேங்க. உள்ள வந்தவன முடிச்சிங்களா இல்லையா?
நீங்க சொல்லுங்க, சொன்ன உடனே செய்வாப்ல.
செல்போனை மூஞ்சிக்கு நேர காட்டி காட்டி என்னமோ பண்றாங்க.
செந்தில்குமார் சார், நான் அப்பாயின்மெண்ட் நான் ஆனப்ப சார் வந்து ஜெயிலராக ஜாயின் பண்ணுறாங்க. நான் செகண்ட் கிரேடாக இங்கே ஜாயின் பண்ணுறேன். எனக்கு 10 வருஷம் பழக்கம், எனக்கு நல்லா தெரியும். ஜெயிலராக இருந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அப்ப
நீ சொல்லுங்க, இன்னும் அவனை சிறப்பாக செய்யணும்னா செஞ்சு விட்ருவான் அவனை.
முடிச்சிடலாமா?
ஹலோ பிரதர், செல்போன் வச்சு என்ன பண்றீங்க?
இப்ப இந்த வியாபாரம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
வியாபாரமா? டேய், இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
நீ தான் அவனை கொலை பண்ண போறதா வாக்குமூலம் கொடுத்துருக்கல.
நான் தான் அவனை கொலை பண்ண மாட்டேன்ல.
நீ பண்ணலன்னா என்ன? நான் அவனை 4 பேர்த்த வச்சு போட்டு தள்ளிட்டு நீ தான் பண்ணதாக சிபிஐல கொடுத்து 1 லட்ச ரூபாய் பணம் வாங்கிருவேன்ல.
இந்த தடத்தில் உள்ள இணைப்புகள் எல்லாம் தற்போது உபயோகத்தில் உள்ளது.
முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயம், இந்த ஆடியோக்கள் எதுவும் பொய் அப்படின்னு சாட்டை துரைமுருகன் சொல்லல. இது எல்லாத்தையும் உண்மைன்னு அவன் ஒத்துக்கிட்டு பேசியிருக்கிறான்.
இங்க பார், தண்ணியிலே இருக்கும் மீன் கருவாடாகலாம், ஆனால் கருவாடு மீனாக முடியாது. எங்களுக்கு லட்சியம் தான் முக்கியம். என்ன உடம்பாட்டேங்கம்மா உடைக்கிறட.
ஒரு அதிகாரிட்ட என் செல்போன் போது அந்த செல்போன்ல என்னுடைய கட்சி தலைவர் seemaan நான் பேசியது, அவர் என்கிட்ட பேசியது, கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் நான் பேசியது, எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள்ட்ட பேசியது, இதையெல்லாம் எடுத்து வச்சு பொது வெளியில வெளியிட வேண்டிய அவசியமும் தேவையும் என்ன இருக்கிறது?
சொல்ல வேண்டியதானே? எல்லாத்துலயும் பேசுவ. நல்ல அப்பனுக்கு ஆத்தாளுக்கும் பிறந்திருந்தா, நல்ல ஆண்மகனா இருந்தா நிரூபிச்சு பாரு அப்படின்னு. இதெல்லாம் பொய்ன்னு சொல்ல வேண்டியதானே?
இந்த பாரு, நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கோம். டீசெண்டா முடிச்சுக்க.
எப்படி?
உயிர் மேல ஆசை இருந்தா நான் இடிச்சது தப்புன்னு கால்ல வந்து மன்னிப்பு கேட்டு கண் இமைக்கிறதுக்குள்ள ஓடி.
என்னது?
என்ன டீசெண்டா முடிச்சுக்கிறோங்கிற கையை முறுக்கிற நீ?
இதுல சீமானோட ஆடியோ மட்டும்தான் இருக்குதா அப்படின்னா அது மட்டும் இருக்க போறது இல்ல. சீமானுடைய அந்தரங்க வீடியோக்களும் இருக்க வாய்ப்புண்டு. அந்த ஒரே காரணத்திற்காகத்தான் தேப்பையிலன்னு 4 வார்த்தையை போட்டு திட்டிட்டு கட்சிக்குள்ள வச்சு
செருப்பு கழட்டி அடிச்ச தேடியாப்புல வெட்டி விட வேணாம். இதெல்லாம் என்ன பழக்கம்னு சொல்லு. எடுத்தோன்னே அவர் இதுலதான் பேசுவார். அவர் உலக மக்கள்கிட்ட ஊடகத்துலயே தான் பேசுவார்.
யாராவது மேல அதிகாரி ஊமத்துல எங்க கேட்டா ஒரு கலவரத்தை வித்தியாசமா அடக்க போயிருக்காரு சொல்லு.
அடிச்சுட்டாங்கன்னா அண்ணன்ட்ட சொல்லு, அது சட்டப்படி என்ன நடக்கணும், என்ன பண்ணணும், அதுல எனக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன். seeman அண்ணன் வந்து தலைமையில இங்க வந்து போராடணும். இப்ப நம்ம போராடலைன்னா அது அவர் நமக்கு எனக்கு வந்து டைரக்ஷன் கொடுக்குறாரு, இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு. இது எப்படி எப்படி எடுத்துக்கிறது? இதை நீ யாரு தேடியாப்புல, நீ எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க, நீ யாரு? உன்னை அடிச்சுட்டான்னு கட்சிக்காரன்ட்ட சொல்லு, இல்லை எனக்கிட்ட சொல்லு, இந்த மாதிரி வந்து பண்ணிட்டாங்கன்னு சொல்லு. அதுக்கப்புறம் நான் என்ன செய்யறதுன்னு சொல்றேன். உலகம் பூரா அடுத்து எப்படியாவே எனக்கு அனுப்பி இது பூராமே தான். இப்ப பார்க்கும்போதெல்லாம் வெறி வருது. நானே பார்த்தேன்னு வச்சுக்க, இதை விட 4 மடங்கு அடிச்சு கொண்டு வருவேன் அந்த ஓடுறா அப்படின்னு. இதுல ஒரு பல லட்சத்தை வசூல்.
அயோக்கிய நாய். இந்த மாதிரி அணுகுமுறையை எப்படி எடுத்துக்கிறது? இதே தான் ஜெயசீலனும் நம்மகிட்ட கேட்கறதே இல்லை. அவரா போட்டு இவ்வளவு வசூலாச்சு, இவ்வளவு வந்துச்சு, இவ்வளவு போச்சுன்னு எவனோ ஒருத்தன் கணக்கு போட்டிருக்கேன் அன்னைக்கு. அந்த தேவையா தானே என்கிட்ட பேசணும், நான் ஏன் அவன்கிட்ட பேசணும் சொல்லு? கட்சினா கட்சியில நல்லது கெட்டதை பொறுப்பு இருக்குதுன்னா செருப்பு கட்டி அடிச்சு வச்சு விடுறேன் பாரு அவனை, நீ பார்த்துக்கிட்டே இரு.
இந்த மாதிரி குரல் பதிவுல சேவ் பண்ணி வைக்கிறது, பதிவு பண்ணி வைக்கிறதுனா விட்டுருங்க. முதல்ல வந்து ஒருத்தர் குரல் பதிவு சேவ் பண்ணுவான், அதாவது ஆடியோ சேவ் பண்ணோம் அப்படின்னா அவன்கிட்ட பழக்கம் வச்சுக்காதீங்க. அவன் நம்பரே நீங்க மொபைல் வச்சுக்காதீங்க, இது நல்லது. அவன்கிட்ட தள்ளியே இருங்க.
அண்ணன் சாட்டை துரைமுருகனோட அலைபேசியில இருந்து மட்டும்தான் இந்த குரல் பதிவுகள் எல்லாம் வெளியாகுது அப்படின்னு தப்பு கணக்கு போட்டுடாதீங்க. அதுல இருந்தும் வெளியாகுது. அண்ணன் seemaan அவர்களுக்கு ரொம்பவும் நெருக்கமா பக்கத்திலேயே இருக்க ஒரு கருப்பாடு இப்படிப்பட்ட உரையாடல்களை வெளியிடுது.
தலையில கள்ளத்துக்கு போட்டு
நாம என்னப்பா செய்யறது? நாம ஒண்ணு நினைச்சா தெய்வம் ஒண்ணு நினைக்குது.
தெய்வம் நினைக்கிறது இருக்கட்டும்டா, நீ ஏன்டா நினைச்ச?
அது மட்டும் கிடையாது, கட்சியோட எல்லா வாட்ஸ்அப் குரூப்லயும் ஒரு கருப்பாடு இருக்கு.
என்னப்பா செய்யறது? விதி விளையாடுச்சுப்பா.
நாய, நீ விளையாண்டு போட்டு விதி மேல ஏன்டா பழி போடுற? உன்னை அப்படியே குத்துறா.
அண்ணனுக்கு பக்கத்துல இருந்து இதையெல்லாம் வெளியிடுற கருப்பாடு இருக்கு தெரியுமா? அது யாரு அப்படின்னு கண்டுபிடிச்சாச்சு. கூடிய சீக்கிரம் அந்த கருப்பாடு வெளியே துரத்தப்படும்.
ஆமா, இவர் அயல் நாட்டு லீடரு, இவரை குண்டு வச்சு கொல்றாங்க. ஏண்டா நாய, உன்னை சாவடிக்கிறதுக்கு சேவிங் பண்ணி போட்ட பாதி பிளேடு பத்தாது, செய்யறதை செஞ்சு போட்டு எப்படி சமாளிக்கிறான் பாரு.
காமராஜர் தோற்கடிக்க தான் நிக்கிறாங்க. ஆனாலும் காமராஜருடைய தோல்வியை அண்ணாதுரையால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்பது வரலாற்று பதிவு. காமராஜர் இறந்த பொழுது அண்ணாதுரை போய் நின்னாரு.
எங்க ஒருக்கா சொல்லு.
காமராஜர் இறந்த பொழுது அண்ணாதுரை போய் நின்னாரு.
மறுக்கா சொல்லு.
காமராஜர் இறந்த பொழுது அண்ணாதுரை போய் நின்னாரு.
மறக்குமா நெஞ்சம்?
யாரும் கண்டுக்காதீங்க உன்னை.
எதுக்கு எடுத்தாலும் பெங்களூர் காடி பெங்களூர் காடின்னு பேசிட்டு கூடாது சொல்லிட்டேன். அவளை நான் பேசி சரி பண்ணிடுவேன். நான் பார்த்து உன்னை நம்புற வரைக்கும் போதும். அது ஏன் தப்பு? நீ கட்சி பிரச்சனை மட்டும் நோட்டு போ.
நான் சாகணும்னு நினைக்கிறப்பெல்லாம் என் மச்சானை தான் நினைச்சு பார்ப்பேன். இந்த நாயே உயிரோடு இருக்கிறப்போ எனக்கு என்ன கேடு? நான் சந்தோஷமா ஹாப்பியா இருப்பேன்.
நானே பார்த்தேன்னு வச்சுக்க, இதை விட 4 மடங்கு அடிச்சு கொண்டு ஓடுறான் அப்படின்னு. இதுல ஒரு பல லட்சத்தை வசூல் போடுறேன்.
இதுல பல லட்சத்தை வசூல போடுறது. இப்ப பிரச்சனை எங்க வருதுன்னு உங்களுக்கு புரியுதா? அண்ணன்களுக்கும் தம்பிகளுக்கும் சண்டையே என்னன்னா,
இதுல ஒரு பல லட்சத்தை வசூல் போடுறது.
அட பாவி, தெரியாத்தனமா நான் உன்னைய கண்டுபிடிச்சே பாரு. என் புத்திய செருப்பாலேயே அடிக்கிறா, செருப்பாலேயே அடிக்கிறேன்.
எடுபட்ட பயல கொலை பண்ணிருவேன் அப்படி பாருக்கு.
அடிச்சு விட்டாங்க ஒரு தொண்டரை, கட்சி தொண்டரை. இப்ப அவர் வந்து அடிச்சு விட்டாங்கன்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கிறாரு. இதை வந்து உலக நாடுகளில் இருக்கக்கூடிய இந்த வெண்ணெய்கள், சரியா, இவருக்கு போன் பண்ணி அண்ணே அடிச்சு விட்டாங்கண்ணே, நீங்க இதை பத்தி போராட்டம் நடத்துங்க, இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க. எனக்கே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறியா நீ அப்படின்னு கேட்கிறார்.
ஏமாறதுக்கு ஒரு வேலையும் காணா. ஊர்ல அம்புட்டு வேலையும் திருந்திட்டாங்களா? அண்ணே வணக்கம். வாயா, எப்படி இருக்க?
வெண்ணெய்கள்
நல்லா இருக்கேன். யோ, நம்மளுக்கு ரொம்ப செட் ஆயிட்டா நீ. உன்னைய மாதிரி ஒரு 4 பேர் இருந்தா நான் பாட்டுக்கு டெவலப் ஆகி போய்கிட்டே இருப்பேன்.
seemaan வந்து எதை மட்டும் தான் கேட்பான்னு கேட்டீங்கன்னா, அவர் குடும்ப விவகாரத்தில் கட்சி தொண்டர்கள் சொல்ற ஐடியாஸ் எல்லாம் கேட்பாரு. அவர் தான் சொன்னாரு,
ஆமா கரெக்ட்.
நீங்க தடுப்பூசிக்கு எதிரானவர் ஆயிற்று, உங்கள் குழந்தைக்கு தடுப்பூசி போட்டிருக்கிறீர்களா? என் தம்பிங்க சொல்லிட்டாங்க, ஆனா நீங்க இதுல தலையிடாதீங்கன்னு. எதுல? குடும்ப விவகாரத்துல தலையிடாதீங்கன்னு தம்பிகள் சொல்லிட்டாங்க. அதை கேட்கிறாரு.
அட சண்டாளா, இதையும் கரெக்டா சொல்றியாப்பா. அப்புறம்
கட்சி விவகாரத்துல தலையிடுங்கன்னு சொல்றாங்க கொஞ்சம் பேரு. அவனை வெண்ணையான்னு திட்டுறாரு.
என்ன சிரிப்பு சொல்லு.
இந்த உலக நாடுகளில் இருக்கக்கூடிய வெண்ணெய்கள், நான் சொல்லல, அவர் சொல்ற வார்த்தை, உலக நாடுகளில் இருக்கக்கூடிய வெண்ணெய்கள் என்று seemaan குறிப்பிடக்கூடிய நம்முடைய தொப்புள்குடி உறவுகள் இந்த அடி வாங்கினவருக்கும் சில லட்சங்களை அனுப்பியிருக்காங்க. இப்ப அதான் பிரச்சனை. இப்ப சீமானுடைய கோபத்துக்கு காரணம் புரியுதா?
போதும்டா ஐயா, இவ்வளவு புள்ளி விவரத்தோட கரெக்டா சொல்றீங்க. சந்தோஷமா வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்கோம். அந்த வாழ்க்கையில மண்ணள்ளி போட்டு நாசமாக்கிறாரா ஐயா? தயவு பண்ணி போயிரியா, உன் காலத்திட்டு கும்பிடுறேன்.
பல நேரத்தில் நானே யோசிப்பேன், இந்த அரசியல் நாம் இருக்கணுமா, இந்த அரசியல் நாம் இருக்கணுமா, should we continue to be in politics, இந்த சேரில் நாம் இருக்கணுமா?
நீ ஊருக்கு கிளம்பு.
எது?
நீ ஊருக்கு கிளம்புன்னு.
என்ன சகல, நான் இங்கதானே படுக்க மாட்டேன்னு சொன்னேன், மொட்டை மாடியில படுக்க மாட்டேன்னு சொன்னா என்ன அப்படி கோச்சுக்கிற நீ?
அப்ப மூடிட்டு இங்க படுறான் கொய்யால.
முதல் 37 வயசு நான் டெசிஷன் மேக்கிங் சிம்பிளா இருந்த ஒரு எனக்கு,
நீங்க ஒரு தத்தியா இருக்கீங்கன்னு நினைச்சோம்.
என்னை கடந்த 3 ஆண்டுகளாக தான் நான் கஷ்டப்பட்டு ஒரு சேர்ல உட்கார்ந்துருக்கேன். ஸோ பட் நீங்கள் அரசியல்வாதியாக மாறினதுக்கப்புறம் எனக்கு ஒரு கஷ்டமான 3 ஆண்டுகள், கடந்த 3 ஆண்டுகள் என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு 40 வயசு ஆச்சுங்க.
கேவலமா தான் இருக்கு. என்ன வளர்த்துற?
இத்தனை வருஷம் நீங்கெல்லாம் என்னையா கழிச்சீங்க, நாங்க தானே இன்னைக்கு வந்து இந்த ஓட்டை வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு பேச ஆரம்பிச்சா அது சரியா வருமா? யோசிச்சு பாருங்க. ஏன்னா இந்த கட்சின்னு ஒரு அடித்தளம் இருக்கிறதால தான் எங்க எல்லாத்துக்கும் எம்பியா ஆகிறதுக்கு வாய்ப்பு, எம்எல்ஏ ஆகிறதுக்கு வாய்ப்பு, ஏன் வேட்பாளரா நிறுத்துறது கூட கட்சி ஒரு வாய்ப்பை கொடுத்தாக வேண்டி இருக்கு.
ஈஸ்வரி துருப்பு சீட்டு மாதிரி ஏதோ ஐடியாவை கொடுத்து என்ன ஜோக்கர் ஆக்கி என் வாழ்க்கையில விளையாட்டிய ஈஸ்வரி.
என்னது இது? ஐயோ, பேப்பர் பண்றது. அட பாவிகளா, டேய்.
தமிழ்நாட்டை அவர்கள் குறிவைத்திருக்கிறார்கள், குழப்பத்தை ஏற்படுத்த பார்க்கிறார்கள். திருவள்ளுவருக்கு காவி உடை உடுத்துகிறார்கள், பெரியாருக்கு காவியை பூச முயற்சிக்கிறார்கள்.
அதே போல இன்றைக்கு மோடியை பெரியார் என்று காட்டுவதற்கு முயற்சிக்கிறார்கள். இவையெல்லாம் வேடிக்கையாகவும் நகைச்சுவையாகவும் தான் இருக்குமே தவிர தமிழ் மண்ணில் அவர்களின் ஜம்பம் பலிக்காது. தமிழ் மண்ணில் இருந்து அவர்கள் விரட்டப்படுவார்கள்.
டேய், இவனே ஒரு இத்து போனவன், இவன் போட்டிருந்தது ஒரு இத்து போன பனியன், இவங்கிட்ட சலவைக்கு எடுத்த நீயும் ஒரு இத்து போனவன், ஒட்டு மொத்தமா குளத்துக்குள்ள இறங்கி குளத்தை கெடுத்துறாதீங்கடா.
போய் என் லவ் மட்டும் சொல்றீங்களா? இது கொடுத்து.
இது என்ன லவ்?
என் லவ் லவ் லவ்.
லவ் லவ் அவர்கிட்ட சொல்லணும்.
ஆமா.
ஏன் நீங்களே சொல்லலாமே?
பார்த்தா எனக்கு கொஞ்சம் ஷைலாம் வருது.
ஆ?
ஷை வருது கொஞ்சம். எப்படியாவது ஓகே பண்ணிடுங்க. I don't know.
நீங்க அடிச்சு அதை ஏர்ல பறக்க விட்டுருவீங்கன்னு கூட தெரியாம அந்த பொண்ணு உங்களை லவ் பண்றேன்னு சொல்லுது ஜி.
ஓகே சொல்லுஜி.